வணக்கம். Thaiveedu, Oct 2024. எதிர்காலந்தான் பதில் சொல்லும். இலங்கையின் அரசு தலைவர் தேர்தல் முடிவு ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டது போலவும் எதிர்வு கூறப்பட்டது போலவுமே அமைந்திருக்கின்றது. இருந்தபோதும் அந்த முடிவுகள் இலங்கையிலும் புலம்பெயர் தேசங்களிலும் பல அதிர்வுகளையும் தோற்றுவித்துள்ளன. அனுரகுமார திசநாயக்காவின் தேர்தலின் பின்னான பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு அவை வெளிப்படுத்தும் சமிஞ்சைகள் பற்றி விலாவாரியாக விவாதிக்கப்படுகின்றன. இந்த சமிஞ்சைகளுள் சில நாட்டின் எதிர்காலம் பற்றி நம்பிக்கை கொள்ள தூண்டுகின்றன என்பதும் உண்மையே. இருந்தபோதும் தமிழ் பேசும் மக்களை பொறுத்தவரையில் கடந்த கால கசப்புகளை அத்துணை இலகுவில் கடந்துவிட முடியாது. தேர்தலில் வெற்றி பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரதான அங்கமான மக்கள் விடுதலை முன்னணி அதன் ஆரம்பம் முதல் அண்மை காலம் வரை அதன் வெவ்வேறு தலைவர்கள் ஊடாக இனவாத போக்கையே வெளிப்படுத்தி வந்திருக்கின்றது. அதற்கு அனுரகுமார திசநாயக்கவும் விதிவிலக்கல்லர் என்பது கசப்பானது. 1994இல் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அரசு தலைவராக தெரிவு செய்யப்பட்ட போதும் இன்று நிலவுவது போன்றதொரு நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் நிலவியது. அது சொற்ப ஆயுளுடன் மறைந்து போனது வரலாறு. அத்தோடு சந்திரிகா தலைமையில் நடைபெற்ற தமிழருக்கு சாதகமானவை என கருதப்பட்ட முன்னெடுப்புகளை அரசு கூட்டணியில் அமைச்சராக இருந்து கொண்டே மூர்க்கமாக எதிர்த்தவர் அனுரகுமார. ஆனால் போருக்கு பின்னான நாட்டின் பொருளாதார சூழல் தென்னிலங்கை மக்களின் மனநிலையிலும் புரிதலிலும் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை அரகலய போராட்டத்தின் போது காணக்கூடியதாக இருந்தது. அத்தகைய மனமாற்றத்துக்கு உள்ளானவர்களுள் அனுரகுமாரவும் ஒருவர் என்பதற்கான அறிகுறிகளும் தென்படுகின்றன. தொலைக்காட்சி மூலம் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையிலே சிங்களவர், தமிழர், முஸ்லிம்கள், பேகர், மலையர் என்ற பாகுபாடின்றி பன்முகத்தன்மையுள்ள நாட்டை கட்டியெழுப்ப வேண்டியதன் அவசியத்தையும் அதுவரை நாடு தோல்வியடைந்த நாடாகவே இருக்கும் என்பதையும் வலியுறுத்தி இருக்கின்றார் அனுரகுமார. இந்த உரை 1959இலே லீ குவான் you சிங்கப்பூரின் தோற்றத்தின் போது ஆற்றிய உரையை நினைவுபடுத்துவதாக இருக்கின்றது. ஆனால் 1959இன் சிங்கப்பூருக்கும் 2024இன் இலங்கைக்கும் இடையில் பாரிய வேறுபாடுகள் உள்ளன. இந்த இடைப்பட்ட ஆண்டுகளிலே நடந்தேறிய இன அழிப்பை மறப்போம் மன்னிப்போம் என கடந்துவிட முடியாது. அதற்கான பொறுப்பு கூறலோ நீதி வழங்கலோ இன்றி அடுத்த கட்டத்திற்கு தாவிவிட முடியாது. ஆகவே அனுரகுமாரவுக்கு முன்னிருக்கும் பணி 1994இலே நெல்சன் மண்டேலாவுக்கு முன்னிருந்ததை போன்றது.
உண்மையை கண்டறியவும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவும் அனுரகுமார இதய சுத்தியுடன் முயன்றாலும் இதுவரை காலமும் அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்த இனவாத மதவாத சக்திகள் அவரை முயற்சியில் வெற்றியடைய அனுமதிக்குமா என்பதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அரசு தலைவராக வெளிநாட்டு தூதுவர்களுக்கு அவர் உரையாற்றிய போது இன்றைய தனது வெற்றிக்காக பலர் கொல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டும் இருக்கின்றார்கள் என தனது JVP தோழர்களை நினைவு கூறுகின்றார். நாட்டிலே 76 ஆண்டுகால வரலாற்றில் தலைவர்கள், கூட்டணிகள், கட்சி பெயர்கள் மாறினாலும் மாறி மாறி ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுமே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கின்றன. அதிலிருந்து மாறுபட்டு ஒரு மூன்றாவது கட்சி ஆட்சியை கைப்பற்றும் நிலை தோன்றியதற்கு கொல்லப்பட்ட காணாமலாக்கப்பட்ட தமிழர்களும் முக்கிய காரணம். அவர்களையும் சேர்த்துத்தான் அனுரகுமார நினைவு கொண்டாரா என்பதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அந்த உரையிலே எல்லா மக்களுமே தமக்கு வாக்களித்து விடவில்லை என்பதை அங்கீகரித்து தனக்கு வாக்களிக்காத மக்களின் நம்பிக்கையை வென்றெடுக்க உழைக்கப் போவதாக கூறியிருக்கின்றார். அவருக்கு வாக்களிக்காத மக்களிலே கணிசமானவர்கள் தமிழ் பேசும் மக்கள் என்பதை அவர் அறியாதவர் அல்ல. தமிழ் மக்களின் நம்பிக்கையை அவர் பெற்றுக் கொள்வாரா, எங்கனம் பெற்றுக் கொள்வார் என்ற கேள்விகளுக்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இதேவேளை தேர்தலின் பின் சுமூகமாக நடைபெற்ற அதிகார மாற்றம் இலங்கையில் மக்களாட்சி பண்புகள் இன்னமும் முற்றாக மறைந்து விடவில்லை என்பதை பறைசாற்றுகின்றது. இந்நிலையில் இந்த வரலாற்று மாற்றத்தை தமிழ் மக்கள் மதில் மேற் பூனைகளாக இருந்து வெறுமனே அவதானிக்காமல் தமக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்பதே காலத்தின் கட்டாயம். எமது தலைமைகள் திசைக்கொன்றாகவும் திக்கற்றும் பிளவுபட்டும் இருக்கும் நிலையில் இந்த வாய்ப்பை நாம் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றோம் என்பதற்கும் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். நன்றி.